GuruSukran Life Astrology.
Navaratri பெருவிழான்றது நம்ம தேசத்தில் கொண்டாடப்படுகிற ஒரு உயரிய விழா. வீட்டில் கூட பார்த்தீங்கன்னா கணவன் வந்து ஒரு வார்த்தை சொன்னான்னா மனைவி ஒன்பது வார்த்தை சொல்லுவாள். அவனே கேட்பான், இல்லை நான் ஒன்று சொன்னேன் நீ ஒன்பது சொல்கிறேன்னு. ஒன்பதுன்றது நவராத்திரி, ஒன்றுன்றது சிவராத்திரி. வீட்டிலேயே இது நடக்குதுன்னு வச்சிங்களேன். அப்போது நவராத்திரியில் ஒன்பது நாள் நம்ம கொண்டாடுகிற விழா இருக்குது. சரஸ்வதிக்கு மூணு நாள், துர்கைக்கு மூணு நாள், மகாலட்சுமிக்கு மூணு நாள்னு சொல்லி அந்த கல்வி, செல்வம், வீரம் இந்த மூன்றையும் போற்றுகிற ஒரு அற்புதமான பெருவிழா தான் நவராத்திரி பெருவிழா. பெருவிழாவில் விஜயதசமின்றது நம்ம கொண்டாடப்படுகிற ஒரு உயர்ந்த நாள். விஜய என்றாலே வெற்றின்னு அர்த்தம். பல்வேறு வெற்றிகளை குவிக்கிற நாள் தான் இந்த நாள். அப்ப இந்த நாள்ல என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு வீட்டில இருந்தும் குழந்தைகள் எல்லாம் கொண்டு போய் குதூகலமா பள்ளிக்கூடத்துல இன்னைக்கு சேர்ப்பாங்க. ஏன்? அது மட்டும் இல்லை, அவங்கள ஒரு பலகையிலையோ மஞ்சள் அரிசி கலந்திருக்கிற தட்டிலேயோ எழுத்துக்களை கூட அவர்கள் கையை பிடித்து எழுத வைப்பார்கள். காரணம், எதிர்காலத்தில் மிகப்பெரிய விற்பனர்களாக இந்த வெற்றியை இது தரும் அந்த நாள் இந்த நாள் என்பதனால விஜயதசமின்றது எந்த நாளாக இருந்தாலும் அன்னைக்கு வந்து முழுமையான ஒரு பெருமையை இந்திய தேசத்து மக்கள் அதற்கு முன்னுரிமை கொடுப்பார்கள். குறிப்பா குழந்தைகளை வல்லுநர்களாக்குகிற நல்ல நாளாக இதை கருதுகிறார்கள். அவர்களுக்கு arivu தீபத்தை ஏற்றி வைக்கிற நல்ல நாள் இந்த நாள்ல அந்த குழந்தைக்கு ஆரோக்கியத்தை தருகிற துர்கையினுடைய அனுகிரகம் இன்னைக்கு கிடைக்குது. அந்த குழந்தைக்கு வருங்காலத்தில் செல்வத்தை குவிக்கக்கூடிய அம்சத்தை தருகிற மகாலட்சுமியினுடைய அம்சம் இன்றைக்கு கிடைக்கிறது. அவருடைய நாவிலே சரஸ்வதி தேவி குடியேறி அவருடைய வாக்கிலே நின்று வாக்கிலும் எழுத்திலும் அந்த குழந்தையை வருங்காலத்தில் வளமான ஒரு அறிவாளியாக ஆக்குகிற நல்ல நாளும் இந்த விஜயதசமியாகி இன்றைய நாளில்தான். அந்த அப்படிப்பட்ட ஒரு பெருமிதமான இந்த நாளுக்கு நிகர் இந்த ஆண்டில் எந்த நாளும் கிடையாது. வெற்றி தருகிற மிகப்பெரிய நல்ல நாள் தான் விஜயதசமி.
GuruSukran Life Astrology.